ஹாய் மல்லிகா சிஸ்டர், வாங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் பண்றது?
பாஸ்கர் ஸ்பேனர் எங்க பாஸ்கர்?
இதுக்கு மத்தியில
ஏன் பாஸ்கர் இப்படிலாம் பண்றீங்க? போங்க.
கடைகளை
எத்தனை எல்லாருக்கும் ஸ்பேனர் ஒரு 10, 20 பேர்கிட்ட குடுத்து வச்சிருக்கோம்.
வாமா பிரியா.
யாராவது வந்து டெலீட் பண்றீங்களா?
பிரியா சாப்பிட்டியா பிரியா?
யாரும் டெலீட் பண்ண.
டாடி பிரியா பாரு. அண்ணா உன் வாய்ஸ் தரமா டாடி தரமா இருக்கா சதீஷ்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஹலோ அக்கா, அசோக் welcome. மாம்சே என்ன பேசிட்டு இருக்கேன்னு கேக்குது பிரியா.
பிரியா இந்த பக்கம் வாம்மா, இங்க வாம்மா. ஒரே போராட்டமா இருக்குமா, இந்த சைடு வாம்மா இங்க.
வணக்கம் அக்கா, துபாயிலேருந்து அருணா. ஹாய்.
ஆமா, போய் உங்க அம்மாவ பாரு போ. பைத்தியக்காரனே.
இப்போதான் வந்தேன் மாமா. வாங்க பாஸ்கரா.
ஆ. பாஸ்கருக்கு ஸ்பேனர் குடுத்துற வேண்டியது தானே.
ஸ்பேனர் இல்லைன்னு.
ஸ்பேனர் போட்டு விட்டுரு. ஆளும் மூஞ்சியும் மொகர கட்டையும். இப்ப கண்ணாடியில பாரு போ.
ஹாய்.
குளிக்கவே மாட்டடா டேய், நீ எல்லாம் கமெண்ட் பண்ற. தப்பு தப்பா எவன் கமெண்ட் பண்றானோ அவன்லாம் குளிக்கவே மாட்டான் வாழ்நாள்ல.
விடுங்க அண்ணா, ரொம்ப டென்ஷன் ஆக வேணாம், பார்த்துக்கலாமா. அசோக் சொல்றாரு அண்ணா ஒரு பாட்டு பாடணுமா? யாரு சதீஷ் கேக்குறாரு.
நான்
ராம் வரல பிரியா, தெரியல, மேபி பிஸியா ஒர்க்கான்னு தெரியல, வரல.
பாஸ்கரா டைம் அவுட் மட்டும் பண்ணுங்க.
பரிதாபம்.
அவனுக்கு புத்தி வந்து சப்போஸ் திருந்தி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணட்டும், இல்லைன்னா அப்படியே ஓடிட்டோம்.
ஹரிஷ்மி மல்லிகா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்?
வணக்கம் சாமி, வணக்கம்.
ஐயா வணக்கம். ஏ ஹரிஷ் போடா, உங்க அம்மா கிட்ட போடா. டேய் உங்க அம்மா கிட்ட போ.
டேய், அவன் அப்பையிலேருந்து பார்த்து தான் இருக்கான். அவன் தப்பு தப்பா கமெண்ட் பண்ணிருக்கான். அவனை முதல்ல அவனை இது பண்ணி விடு.
இது இதுகிட்ட பட்டுக்க.
போய் தூங்கு ராஜா, போ, டைம் ஆச்சு போ. கண்ணு தெரியாம கமெண்ட் பண்ணின்னு.
தூங்கக்கூடாதாடி, அவன்லாம் சுடுகாட்டுல போய் படுக்கிறாடி. அவனை போய் தூங்க சொல்ற.
ம் ம்.
அவன் போய் சுடுகாட்டுல போய் படுக்கணும். அவனுக்கெல்லாம் வீடு வாசலே கிடையாது அவனுக்கு.
போய் தூங்கு போ. கண்ணு தெரியாம கமெண்ட் பண்ணிருக்கான் அவன்.
மல்லிகா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? Thank you Sriram, thank you so much. அண்ணா ஹாப்பியாக பேசுங்க. மாமா சிரிச்சு சிரிச்சே ஸ்டொமக் பெயின் வந்துருச்சான் அம்மா பையனுக்கு.
ஓ.
நீங்கள் நல்லது பேச கமெண்ட் பண்ணால் தெரியும், தப்பாக பேச.
ஏய், ஏன்டி நீ வேற சொல்ற திருப்பதி?
தென்றல் நீங்கள் அப்படி கிடையாது. சொல்லுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா தென்றல்? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அக்கா பெட்டு எங்க? பெட்லாம் டோர் இருக்காங்க பெட்டில், இன்னும் தூங்கலை. கார்த்தி பிரதர் அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சிலாம் அவங்க தெரு மேலே விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க பார்த்துக்கிறதுலாம் இல்லை. சதீஷ் உங்களை கலாய்க்கல சதீஷ். சிஸ்டர் சொல்லுங்க, இது சோஷியல் மீடியா. இது
சோசியல் மீடியா மாதிரியா இருக்கு.
அக்கா எவ்வளோ நேரம் ஆச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ணி? ஒரு 30 மினிட்ஸ் ஆக போகுதுடா. அண்ணாவா? ஆமாம். இப்போ அதுக்கு என்னப்பா உனக்கு?
ஏ புறம்போக்கு, போய் தொலைடா அந்த பக்கம்.
நான் படிக்க முடியல. நல்ல கமெண்ட் வந்ததுன்னா அங்க படிக்கிறதா இருக்கு சொல்லு.
முக்காவாசி இதுதான் வருது, என்ன பண்றதுனே தெரியல.
ஃபுல்லா பேடு கமெண்ட் தான் வருது. எங்க படிக்கிறது சொல்லு.
ஆமா அசோக், போய் சாப்பிடணும் அசோக், லேட் ஆச்சு. பிரியா என்ன சாப்பிட்ட பிரியா? எனக்கு மட்டும் இல்லை பிரியா, தெரியல, நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குது. யாருக்கு வருது யாருக்கு வரலன்னு தெரிய மாட்டேங்குது. ஐயய்யய்ய, மன்னார்குடி மன்னார்குடி புறம்போக்கு போய் மண்ணில் போய் பொறுக்குடா புறம்போக்கு. Good night Arunkumar.
தூக்கம் வரவங்கெல்லாம் போய் தூங்குங்கப்பா. எதுக்குப்பா தேவையில்லாத தூக்க கலக்கத்துல கமெண்ட் பண்ணிருக்கீங்க, பேட் கமெண்ட்.
ஆமா ராமு, நைட்ல உங்க அம்மா உங்க வீட்டுக்கு உனக்கு சோறு போட வந்தா உங்க அம்மா கை பிடிச்சா இழுப்படா, அப்படிதானே? நைட்ல லைவ் போட்டா அப்படிதான் பேசுவியா?
ஆமா.
அப்போ உங்க அம்மா உனக்கு சோறு போட வந்தா என்ன பண்ணுவ? தாய்க்கும் பொண்டாட்டி கூட உனக்கு வித்தியாசம் தெரியாதா? நல்லா சொல்றாங்க ஆச்சு வச்சுனா நைட் லைவ் வந்தா அப்படிதான், பகல்ல லைவ் வந்தா அப்படிதான், இங்கே போனா அப்படிதான், அது போனா அப்படிதான்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? எனக்கு புரியல. அப்போ உங்க வீட்லலாம் உங்க அம்மா அந்த நேரம் கெட்ட நேரத்துல வந்து உங்க வீட்டுல வந்து இருந்தாக்கா அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப பெத்த தாய்க்கு பாதுகாப்பு இல்லைன்னா அது உன்ன மாதிரி போறம்போக்கு உங்ககிட்ட தான் போறது. இப்பதான் புரியுது.
என்ன சாப்பிடல பாஸ்கர். பசி எடுக்குது. சரி கொஞ்சம் டைம் ஆகுதுன்னுட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
என்ன கேட்டீங்க சிவகுமார்? பதில் சொல்லல.